<laughs> நம்ம வச்ச செடியெல்லாம் எம்புட்டு அழகா பூத்திருக்கு. <laughs> நம்ம அம்மாக்காகவே நம்ம செடி வைக்க ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஒரு பெரிய கார்டனாவே மாறிடுச்சு. இன்னும் ரெண்டு தொட்டி கிடைச்சா வாங்கி வைக்கணும். மஞ்சள் கலர்ல நம்மகிட்ட செடி இல்லைல்ல. <laughs> கார்டன் போனா ஒன்று வாங்கி வைக்கணும். சின்ன செடியா இருந்துச்சு, இப்ப எம்புட்டு பெரிய மரமாயிருச்சு. <laughs> இந்த மரத்தை பார்க்க பார்க்க நம்ம அம்மா கூடயே இந்த மாதிரி ஒரு என்ன சொல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. இவ இங்க சும்மா வேடிக்கை பார்த்துட்டு தான் நிக்கா. இவளை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் காய்கறி வாங்க போகணும்? போகட்டு, போய் வாங்கிட்டு வரட்டுமே. நல்ல விதவிதமா சாரியும் கட்டிக்கிட்டு செடியை பார்க்கவும் பூந்தோட்டத்தை ரசிக்கவுமா செஞ்சிட்டு இருக்க. வெயில ஓடி போய் வாங்கிட்டு வர வைப்போம். அப்பந்தான் வீட்டுக்குள்ள அவங்க அப்பா எங்க நம்பர் வச்சிருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு அந்த ஆளுகிட்ட பேச முடியும். எப்படி இந்த சம்பவத்தை கெடுத்து விட்டுறணும். நல்ல சொகுசு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு கிடக்க இவ பாட்டி வீட்டுக்குள்ள இருப்பாளாம். நம்ம போய் வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு காய்கறி வாங்கி இவளுக்கு போடணுமா? அந்த வேலையெல்லாம் இனிமே வச்சுக்கிடக்கூடாது. இவளையே தான் எல்லாத்துக்கும் அனுப்பணும். ரேஷன் வாங்குறதுல இருந்து காய்கறி வாங்குறதுல இருந்து வேற என்ன சோழி. இவ அப்பன் இவ கிட்ட கேட்டுக்கு வீடு எழுதி வைப்பானா, 50 பவுன் நகை போடுவானா, மாப்பிள்ளை 7 பவுன் செயின் போடுவானா? எப்படி இருக்கு? எவ வீட்டு சொத்தை எவளுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு விட்டுருவானா இந்த சுதா? பவித்ரா. ஆ, என்ன சித்தி? சொல்லுங்க சித்தி. இல்ல பவித்ரா, காய்கறி வீட்டுல ஒரு பொட்டு இல்ல, உனக்கு தெரியும்ல. காலெல்லாம் வலிக்குது. அதான் எப்படி போய் வாங்கன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த வண்டிக்காரனாவது வருவான், அவனையும் காங்கல. அதான் ஒரு எட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துருதியா? அதுக்கு என்ன சித்தி, கொடுங்க வாங்கிட்டு வரேன். என்ன காய்கறியெல்லாம் வாங்கணும்? இல்ல பவித்ரா, காய்கறியே சுத்தமா இல்ல. எல்லா காய்கறிலையும் கால் கிலோ கால் கிலோ வாங்கிக்கோ. பெரிய வெங்காயத்துல மாத்திரம் 1 கிலோ வாங்கிக்கோ. சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ வாங்கிக்கோ. என்ன இதுல துட்டு இருக்குது. பவித்ரா, அந்த ரோட்டு சைடுல வச்சிருக்காரான்னு பாரு. அந்த தாத்தா நல்ல காய்கறியா வச்சிருப்பாரு. அப்படி இல்லாட்டா அந்த வண்டிக்காரன்ட்ட வாங்கு. என்ன அப்பாட, சனியன் போய் தொலைஞ்சிருச்சு. நேற்று ராத்திரி அவ அப்பா நம்பர் செல்போன்ல இருந்து ஒரு 5-6 நம்பர் எழுதி எடுத்தோம்ல, அந்த நம்பர் இருக்கட்டு. இங்கிட்டும் எங்கேயோ எழுதி வச்சிருக்காரான்ட்டு பார்ப்போம். எல்லா நம்பருக்கும் அடிச்சு பேசுவோம். இவளுக்கு ஏதாவது பாவப்பட்டவனா இருந்தா தலையில வச்சு அடிக்கணும், ஒண்ணு வேண்டான்னு சொல்லுவோம்ல. அப்படி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா போதும். 50 பவுனு, காரு, நகை நட்டு, எப்பப்பா கேட்கையிலே தலை சுத்துது. ஆத்தாக்காரி போன இடத்துக்கு இதுவும் போய் சேராதா? இருந்து நம்ம உயிரை வாங்கிக்கிட்டு கிடக்கு. சை.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவைக்காய், பொடலங்காய்.
சத்தியன் தாத்தாட்ட இருக்கா பார்க்க சொல்லிச்சு. தாத்தாவை சுத்தி சுத்தி பார்த்தாச்சு காங்கல. அவர் என்ன கொஞ்சம் பார்த்தும் பாராம போடுவாரு. இவர் கட்டன் ரைட்டல்ல தெராசுல நடப்பாரு. ஏனே அங்கிட்டு இருந்து கூப்பிட்டீங்க, அங்கிட்டு கூப்பிட்டு வரேன், இங்க வந்துட்டீங்க. நிக்கலாம்லானே? கூப்பிட்டு நீங்க பாட்டி வந்தா யார் காய்கறி வாங்குவா சொல்லுங்க.
ஏம்மா, அங்க எவ்வளவு நேரம் தான் நிக்க? 10 நிமிஷமா நின்னு பார்த்தேன், ஒரு பொம்பளையிலும் வெளியே வந்த மாதிரி இல்ல. அதான் சரின்ட்டு வெயில் வேற உழுதா அப்படியே வந்துகிட்டு இருக்கேன். ஒரே இடத்துல நின்னா காய்கறி வியாபாரம் பண்ண முடியுமாமா? காய்கறியும் வெந்து போகும் வெயில்ல.
சரிங்கண்ணே, எல்லா காய்கறிலையும் கால் கிலோ கால் கிலோ கொடுங்க. கீரை வச்சிருக்கீங்க பசலிக்கீரை?
கீரை இல்லையேம்மா. கீரை வெயில் பத்தியா நல்லா வாடி போகுது. ரெண்டு மூணு மட்டும் எடுத்துட்டு வந்தேன், வாடி வாடி போய் வம்பா போச்சு. அதான் இப்ப கீரை ஒண்ணும் எடுக்கிறது இல்ல. வேணா சொல்லுங்க, இன்னும் வரும்போது எடுத்து கொண்டாரேன்.
கீரை கட்டு நான் வேணா 5-6 கட்டு வச்சிருக்கேன், வேணுமா உங்களுக்கு?
ஆ குடுங்களேன், ரெண்டு கட்டு குடுங்க. அட நீங்களா? நான் கீரைக்காரர்ல நினைச்சேன். என்ன காய்கறி வாங்க வந்திருக்கீங்களா? உங்க ஊர்ல எல்லாம் காய்கறி கிடைக்கல என்ன?
எங்க ஊர்ல எல்லாம் காய்கறி இல்லாம இல்ல. சரி, என் பவிக்குட்டி இருக்கிற ஊர்ல காய்கறி வாங்கினா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு கேள்விப்பட்டேன், அதே வந்தேன்.
நல்லா தான் பேசுவீங்க போங்க. என்னக்கா காலையில வந்திருக்கீங்க? என்ன பஸ்ல எதுவும் பிடிக்க வந்திருக்கீங்களா?
ஏன் வசூலு பிரிக்க மட்டும்தான் வரணுமோ? ஏன் பவிய பார்க்க வரக்கூடாதோ? அப்படிலாம் இல்ல, உன்னைய பார்க்கத்தான் வந்தேன். நீ வேற நேத்து வீட்டுல பொண்ணு பார்க்க வந்தாங்க அப்படி இப்படின்னு சொன்னியா, அதான் மனசுக்கே ஒரு மாதிரி இருந்து தூக்கமே வரல. அதே உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு காலையிலே வந்து கிளம்பிட்டேன். என்ன காய்கறி எல்லாம் நீதான் வாங்குவியோ? வீட்டுல அவ்வளவு பொறுப்பு.
சே சே, நான் காய்கறி எல்லாம் வாங்க வரவே மாட்டேன். இன்னைக்கு தான் வந்தேங்க. எங்க சித்திக்கு கால் உழையுதுன்னு சொன்னாங்க 2 நாளா. அதான் கொடுங்க நான் வாங்கிட்டு வரேன்னு வந்தேன். <laughs> வந்தது நல்ல விதமா போச்சு. உங்களை பார்த்தாச்சுல, இல்லாட்டா நான் வரலைன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
ஆமா, இதை கண்டுபிடிக்க பெரிய விஷயம் இல்ல. உங்க ஊர்ல இப்ப 50 வீடுதான் இருக்கு. அதுல பெரிய வீடு என்ன ஒரு 10-20 வீடு இருக்கும். அந்த 10 வீடையும் ஒரு வீட்லயே போய் கதவை தட்டுனா வெளியே ஆளுகள் வந்தா கண்டுபிடிச்சிட மாட்டேன்.
ரொம்ப பிரில்லியன்ட் தாங்க நீங்க.
ஏம்மா காய்கறி வேணுமா வேண்டாமா? நான் போகணும், வெயில் வேற அடிக்குது.
அண்ணே எல்லா காய்கறியும் கால் கிலோ கால் கிலோ போடுங்க. பெரிய வெங்காயத்துல 1 கிலோ, சின்ன வெங்காயத்துல அரை கிலோ போடுங்க. என்ன பைக்ல வந்திருப்பீங்க? பைக் எங்கேயும் காங்களே?
பைக்ல தான் வந்தேன். அதான் ஊருக்கு வெளியே விட்டுருக்கேன். உன்னைய பார்த்துட்டு உனக்கு அப்படியே ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். வா என் கூட கொஞ்சம்.
ஏம்மா இந்த காய்கறி.
எனக்கா? எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க? எனக்கு எதுவும் வேண்டாப்பா, நான் வரல எங்கேயும். அப்பா வர நேரம் பார்த்தாருன்னா வீண் வம்பு.
அட வா பவி, பத்திரமா உன்னைய கூட்டு போன மாதிரி இங்கேயே கொண்டு விட்டுருந்தேன், போதுமா?
அண்ணே பூ வாங்கண்ணே, பூ உங்க பொண்டாட்டி பூ வாங்கி வச்சு விடுங்கண்ணே. நல்ல பூ பார்த்துடுங்க, எங்க தோட்டத்திலேயே பூத்தது, நல்ல மனமா இருக்குண்ணே, ஒரு வாரம் வர வாடாது. பூ வாங்கி கொடுங்க. எனக்கு ரோஜா பூண்டா ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்லயே எல்லா கலர்லயும் பூ வச்சிருக்கேன். என்ன ஒண்ணு மஞ்சள் கலர் தான் இல்ல.
அப்படியா? உனக்கு ரோஜா பூண்டா ரொம்ப பிடிக்குமோ? நிறைய இருக்குதியா? மஞ்சள் கலர் தானே. இன்னும் நான் வரும்போது மஞ்சள் கலர் தொட்டியோடி வர்றேன். என்ன தம்பி பூ எம்புட்டு?
என்ன மொத்தமா வாங்கிடுவீங்களா? ஒரு கட்டு 300 ரூபாயா? ஒரு பூ வாங்கினா 30 ரூபா. 30 ரூபா அதிகம் இல்ல. ஒரு ரோஜா பூ 30 ரூபாயா? ஒரு ரோஜா செடியே 50 ரூபாயா? ஒரு செடி வாங்கி வச்சாலே வாரத்திலேயே 4-5 பூ பூத்துரும். ஒரு பூ அநியாயம் இல்ல. அக்கா நீங்க அசால்ட்டா சொல்லிடுவீங்க 30 ரூபா இப்படி தொகைன்ட்டு. நாங்க தெரு தெருவா அலையணும்ல. இந்த பூவெல்லாம் சாயந்தரம் நேரம் தான் விற்கணும். காலையில வித்தோன்னு வாடி போவோம். அது வாடாம இருக்க தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு அப்படியே கொண்டுட்டு போறோம்லக்கா. அது 30 ரூபா அதிகம் இல்ல, குறவுதான். நல்லாதான் பேசுற. பேசி பேசி பூ வித்துருவ போல இருக்குதே. சரி ஊருக்குள்ள போ, நிறைய சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்கு, கண்டிப்பா வாங்குவாங்க.
இந்தா பவி, உனக்கு பிடிச்ச ரோஜா. நம்ம பேசி பழகி ஒரு 15 நாள் தான் இருக்கும் என்ன? அதுக்கடையில என் மனசுல நீ ரொம்ப ஆழமா இறங்கிட்ட பவி.
சரி சரி, பூ வச்சுக்க. சூப்பர். ரோஸ் வச்சோன்னு அம்மா என்ன அழகு. அந்த ரோஸுக்கே இப்ப அழகா இருக்கு. சிகப்பு சாரி, சிகப்பு ரோஜா. சரி சரி, கண்ணை மூடு. உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். பவி, கண்ணை திறந்து பாரு. சர்ப்ரைஸ்.
என்னங்க, என்ன துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, நீ சுடிதார் போடணும்ட்டு ஆசை. ஆனா அம்மா இருந்தா எல்லாம் வாங்கி தருவாங்க, யார் வாங்கி தருவாங்க எனக்கு அப்படின்ட்டு சொன்னேன்ல. அது எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான் காலையிலே போய் போத்தீஸ்ல போய் உனக்கு ஏத்த நல்ல சுடிதாரா வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி நீ என்னைய பார்க்கும்போது இந்த சுடிதார் போட்டுதான் வரணும், சரியா?
சுடிதாரா? எனக்கா? எனக்கு துணின்ட்டு எடுத்து கொடுத்த முத ஆளு நீங்க தான். எங்க அப்பாவுக்கு அப்புறம் எங்க அப்பா தான் எனக்கு எப்பவுமே எடுத்து கொடுப்பாரு. சுடிதாரா வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆமா, நான் அதை என்னன்னு வீட்டுல சொல்லி போடுவேன்?
எதையாவது சொல்லி போடு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளைக்கு சுடிதார் போட்டு நீ கோயிலுக்கு வர, நம்ம முத முத பார்த்தோம்ல அங்க வர. என்ன?
ஐயோ, எனக்கு பயமா இருக்குதே. காய்கறி வாங்கிட்டு என்னடி கையில பையன்ட்டு கேட்பாங்களா? சித்தி வாசல்லே உட்காந்துருப்பாங்க. நான் என்ன சொல்ல? புதுசா போட்டாலுமே இது யார் எடுத்து கொடுத்தாங்க அப்படிலாம் கேட்பாங்க. என்னங்க சொல்ல நானு?
உன் ஃப்ரெண்டு தான் அந்த பூக்கடையில ஒரு பிள்ளை இருக்குமே, அந்த பிள்ளை எடுத்து சைஸ் பத்தல அதனால எனக்கு கொடுத்துட்டா அப்படின்ட்டு ஏதோ சொல்ல வேண்டியதுதானே.
அப்படி சொன்னா அம்புட்டுதான் எனக்கு அடி தான் விழும். அந்த பிள்ளையே என்னை விட சல்லியா இருக்கும். அவளுக்கு துணி பத்தலன்னு உனக்கு கொடுத்தாளா, யாரும் கொடுத்தா துணி எங்கேயும் கொடுத்துருவியா அப்படின்ட்டு சித்தி ஆடு ஆடுன்ட்டு ஆடும்.
சரி வேணா இப்படி சொல்றியா, நான் கட்டிக்க போறவரு எடுத்து கொடுத்தாருன்ட்டு.
பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும் தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட.
துளசி, எல்லாத்துக்கும் ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டனும். ச்சே, இந்த இன்டர்வியூ மட்டும் போயிருந்தா கண்டிப்பா அந்த வேலையில ஏறி இருப்பேன். என்ன செய்ய, இப்படி ஆகும்னு நினைச்சே பார்க்கல. இந்த லாரிக்காரர் தான் ராங் ரூட்ல வந்தாரு, வந்து லேசா தட்டிட்டாரு, அவ்வளவுதான். ச்சே, அதுக்கப்புறம் என்ன நடந்து யாரு நடந்ததுன்னே எனக்கு தெரியல. ஆமா, நான் எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தேன்? என்னை யாரும் கொண்டு சேர்த்தா?
இல்லைங்க, நானும் உங்களுக்கு போன் போட்டு போட்டு பார்த்தேன், ஒரே போகவே இல்லை. சுவிட்ச் ஆஃப்னு வரல, டிங் டிங்னு ஒரே சவுண்டு தான் கேட்டுட்டு இருந்துச்சு. அதான் எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஒரு தாத்தா தான் பாவம் உங்களை கொண்டு சேர்த்திருக்காரு. நீங்க ரொம்ப நேரமா அடிபட்டு ரோட்ல தான் இருந்தீங்களாம், அவர் தான் கொண்டு சேர்த்தாரு. எங்களுக்கே ஃபோன் பண்ணும்போது மணி 1 ஆயிடுச்சு. நான் பாத்தீங்களா, நான் கனவு கண்டது போல நடந்துச்சு பாத்தீங்களா? என்னண்ணே உடம்புக்கு இப்ப பரவாயில்லையா? ச்சே, உனக்கா இப்படி நடக்கணும்? ச்சே, வருத்தமா இருக்குனே.
என்ன செய்ய பூமாரி, படணும்னு இருந்தா பட்டுதானே ஆகணும். சரி கவலைப்படாத விடு, அதான் நான் நல்லா ஆயிட்டேன்ல, வீட்டுக்கு போவோம். நீங்க இங்கே இருந்தா துட்டை போட்டுட்டே இருப்பாங்க. எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். சரவணன் எங்க?
சரவணனே ஏதோ மெடிக்கல்ல மருந்து எதுவும் வாங்கிட்டு நிக்கிறான்னு நினைக்கிறேன். டாக்டரை பார்த்துட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு போனா. என்னப்பா உடம்புக்கு எப்படி இருக்கு? மாறி பரவாயில்லையா?
ஆமாம்மா, எனக்கு என்ன ஒண்ணும் இல்ல. நம்ம கும்பிட்ட சாமி என்னை காப்பாத்திருச்சு, அம்புட்டுதான். அம்மா இங்கேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்குமா, வீட்டுக்கு போவோம். எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். தலை தான் லேசா வலிச்சாப்புல இருக்குது.
அதான் ஐயா சரவணன் போயிருக்கான், கேட்டுட்டு வரட்டுன்னு. பூமாரி, இதுல தண்ணி இருந்தா கொஞ்சம் பிடிச்சிட்டு வாம்மா.
கவலைப்படாதனே, நீ நல்லா தான் இருக்க. சாயந்தரம் நம்ம கண்டிப்பா வீட்டுக்கு போயிடலாம் என்னனே.
எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன் என்னம்மா.
என்ன மாதிரி பேசிட்டு இருக்க, கஷ்டத்தை கொடுத்துட்டேன்ட்டு? பேசாட்டு இரி. உடம்பு முடியலைன்னா நம்ம ரெண்டு நாள் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நினைச்சுக்க என்ன.
அண்ணி, டாக்டர் வர நேராகும் போல, ரவுண்ட்ஸ் போயிருக்காராம், இப்ப வருவாங்க. இதுல பழங்கள்லாம் இருக்கு, அண்ணனுக்கு கட் பண்ணி கொடுங்க. சரவணா, ஆஸ்பத்திரிக்கு ரொம்ப துட்டாயிருச்சாடா, என்ன செஞ்ச? துட்டெல்லாம் கெட்டியாச்சா? எம்புட்டாச்சு? அட நீ வேற, பேசாட்டு இருனே, அதெல்லாம் ஒன்னும் துட்டெல்லாம் ஆகல, பேசாட்டு இரி. இப்ப டாக்டர் வருவாரு, என்ன ஏதுன்ட்டு கேட்டுட்டு போயிருவோம். நர்ஸா கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க ஒன்னும் இல்ல, தலையில லேசா அடிபட்டு இருக்கு, அது ஒன்னும் இல்லைன்ட்டு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பாத்துக்கலாம் என்ன.
துளசிக்கு அம்மா அப்பா எல்லாரும் வந்தாங்க. உங்க மாமா அத்தை பொண்ணி எல்லாம் வந்து பாத்துட்டு போனாய்யா உன்ன.
ஆமா, மாமா அத்தைன்ட்டு அவங்க எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு பேசிட்டு இருக்க, சும்மா இரியம்மா. வந்தவங்க அவ தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்லணும். அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமானே? சரி இப்ப வேணாம், அவங்க பேச்சு பேசினாலே நமக்கு டென்ஷன் ஏறுது.
சும்மா இரு சரவணா, பார்க்க இருக்கனால தானே பார்க்க வந்திருக்கான். பாசம் இல்லாட்டி பார்க்க வருவானாக்கும். பேசாட்டு இரி. பெரியவங்க எப்பவும் மட்டும் மறுவாதை இல்லாம பேசுறதே உன் வழக்கமா போச்சு. எல்லாம் இப்பெல்லாம் பேசக்கூடாது பாத்துக்க.
இவர் எங்க இருப்பாரு? காணவே இல்ல. அப்பா என்ன பெரிய ஆஸ்பத்திரி, எத்தனை ரூம்பு, ஒரு ரூமா போய் தேட முடியுதா? எங்க இருப்பாரு? போன் வேற நம்மகிட்ட இல்ல. அண்ணன்ட வாங்கி பேசினா அம்புட்டுதான். எல்லாரும் இருக்க கடுப்புல நம்மள டின்னு கட்டிடுவாங்க. இவர்தான் கூட மாட நின்னாருன்னு அம்மா சொல்லுச்சுல்ல. கார்த்தி நம்ம வீட்டோடி ஐக்கியம் ஆயிடுவாரு. நம்ம வீட்டுல எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது போல, அவங்க பேசுறதுலே தெரியுது. அப்பா நம்ம வீட்டுல இப்ப எந்த பிரச்சனையும் வராது. சரி, இன்னும் நமக்கு தேட முடியாதுப்பா சாமி. ரூமுக்கு போவோம் பெசாட்டு. அவர் வந்தா வருவார்ல, ரூம் தான் தெரியும்ல. முடிஞ்சா போன் போடுவோம், இல்ல பெசாட்டு இருப்போம். நாளைக்கு நான் போன் போட்டு பேசுவோம். இனி இவரை நமக்கு தேட முடியாது இத்தா பெரிய ஆஸ்பத்திரியில.